நாய்க்கு பேர் வைக்கிறதுல இருந்து சோறு வைக்கிறது வேற எல்லாமே இவங்க சௌரியத்துக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீ சோறு வைக்கிறிய, அந்த சோறு வைக்கிறவன் அந்த நாயை கூட்டு போய் உன் வீட்டுல வச்சுக்க வேண்டியது தானே?
ஃபோர் லெக் அனிமல்ஸ் என் குழந்தைங்களா நினைக்கிறேன். தப்பா சார்?
குழந்தை மாதிரி தானே பாக்குற. குழந்தைய ஏன் ரோட்ல அலைய விடுற? பிள்ளைய தெருல வச்சுதான் சோறு போடுவியா?
Wonderful idea sir, super idea.
இது பாக்குறதுக்கு இதை கேட்ட உடனே உங்களுக்கு இந்த இலுமினாட்டி கதை மாதிரி தோணும். இதெல்லாம் நான் எதுவுமே கற்பனையெல்லாம் சொல்லலை. PETA.org website அங்கே தான் இருக்கு. அதில் வேன்கார்ட் சொசைட்டி என்னன்னு பாருங்க. வேன்கார்ட் சொசைட்டியில் யார் இருக்காங்கன்னு போய் பாருங்க. எல்லாம் வெட்ட வெளிச்சமா தெரியும்.
எனக்கு 2 வாட்டி டூ வீலர் ஆக்சிடென்ட் ஆச்சு. 2 வாட்டியுமே குறுக்க ஒரு குழந்தை ஓடி போய்.
என் குழந்தைக்கு இல்லாத உரிமை இந்த தெருவில் இருக்கிற நாய்க்கு எங்க இருந்து வந்தது?
இல்ல, அது என்ன சொல்றாங்கன்னா, அதை கத்துக் கொடுங்க குழந்தைகளுக்கு, நாயை வந்து எப்படி கையாளணும்.
எங்க அசிங்க அசிங்கமா ஏதாவது திட்டி விட்டுருவேன். கேமரா முன்னாடி உட்காந்துருக்கேன்னு தான் பாக்குறேன், இல்லைன்னா அசிங்க அசிங்கமா திட்டி விட்டுருவேன். அதுக்கு உயிர் வாழ உரிமை இல்லையா அப்படின்னு கேட்கறல்ல, இருக்கு. எனக்கு கடி வாங்கணும்னு உரிமை இருக்கா? அவசியம் இருக்கா? எங்கேயோ தெருல ஒரு நாய் சும்மா சுத்திட்டு இருந்த நாய் என்னை கவுச்சுன்னு அந்த 60,000 ரூபாயை செலவு பண்ணி, செலவு பண்ணதுக்கு அப்புறமா நான் பொழைப்பனா பொழைக்க மாட்டேனான்னு எனக்கு தெரியாது. எனக்கு மட்டும் இல்லை, டாக்டருக்கே தெரியாது. அப்படி ஒரு சூழல்ல இந்த நாயை வச்சிருக்கணுமா? பெட் அனிமல்ல நாயை வளர்த்தனா, நாயை வாக்கிங் கூட்டு போனேன்னா இப்படித்தான் கூட்டு போகணும் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கு. அதுக்கு கையில அந்த லீஷ் இருக்கணும், கழுத்துல அந்த லீஷ் இருக்கணும், வாய்க்கு கார்டு போட்டுக்கணும். இது இல்ல, இது அது மாதிரி எவனாவது வாக்கிங் கூட்டு போறானா? நீ உன் சௌரியத்துக்கு நாய் வளர்க்குற, எனக்கு பயமா இருக்குல்ல.
வராதீங்க, நைட்ல வராதீங்க, அந்த மாதிரி புது ஏரியாவுக்கு போகாதீங்க.
ஓ,
Completely condemn this. அது எப்படி நீங்க பேச முடியும்?
உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழா.
வணக்கம்.
நாய் லவ்வர்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த விவாதம் 2-3 நாளா, இன்னும் சொல்லப்போனா ஒரு மாசமாவே போயிட்டு இருந்தது. நீயா நானா அந்த விவாதம் வந்ததுக்கு பிறகு இன்னும் அனல் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு தரப்புல இருந்தும் கருத்துக்கள் எடுத்து வைக்கிறாங்க. ஆனா குறிப்பாக இந்த நீயா நானா விவாதத்துல gopinath வந்து சதி செய்து விட்டார், அவருக்கு வந்து அவர் மேல சாபம்லாம் போடுறாங்க, நீங்களாம் வந்து நாசமா போயிருங்க, வயிறெறிஞ்சு சொல்றவனுக்கு நல்ல சாவே வராது, ஏய் கோபி அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரிலாம் கோபிநாத்தை போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்திருப்பீங்க. இந்த சமீப காலமா அந்த நாய் பிரச்சனை குறித்த விவாதங்களையும் கவனிச்சிருப்பீங்க. உங்களுடைய பார்வை என்ன? நாய் லவ்வர்ஸை வந்து ரொம்ப காயப்படுத்திட்டாங்களா, என்ன நினைக்கிறீங்க?
நாய் லவ்வர்ஸ் வந்து பேசினப்போ வேலிடா ஒரு பாயிண்டாவது சொல்லுவாங்கன்னு பார்த்தேன்.
இல்ல, அவங்க என்ன சொல்ல, மனிதநேயம், அன்பு, அரண், உயிர் நேசம்.
மனித நேயம் வந்து மனுஷன்ட்ட காட்டுறதுங்க. இல்ல
சரி, அப்ப உயிர் நேசம்னு சொல்றாங்கல்ல, எல்லா உயிரையும் நம்ம வந்து நேசிக்கணும்.
அப்ப எதுக்கு கொரோனா வேக்சின் போட்டீங்க? அதுவும் ஒரு உயிர் தானே. வேக்சின் போடாம அந்த கொரோனாக்கு உங்க உடம்ப தானமாக கொடுத்துட்டு நான் கொரோனா லவ்வர் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல, அவங்க சொல்ற காரணம் என்னன்னா, மனித இனம் முத முதல்ல நட்பாக்கி கொண்ட விலங்கு நாய் தான். நம்ம பல்லாயிரம் வருஷமா அவங்களோட பயணிச்சுட்டு இருக்கிறோம். நம்மளை சார்ந்தே இருக்கக்கூடிய ஒரு ஜீவன் அது. நம்ம வீட்டு புள்ள போல, நம்ம சகோதரன் போல அப்படியே வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதை போய் கொல்லணும் அழிக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லுது, பலரும் பேசுறாங்க, அச்சமா இருக்குது எங்களுக்கு, நாங்களாம் அவளை நேசிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
நாய் வந்து தோழனா அண்டி பிழைக்கும் ஒரு மிருகமா அப்படின்னா அது அண்டி பிழைக்கும் மிருகம். அப்போ அந்த நம்மளை அண்டி பிழைக்குதே, அதுக்காக அதை விட்டுறலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஒரு இது சொல்லியிருந்தாங்க, நாய் இருந்ததுன்னா திருட்டு பயம் இருக்காது. இதெல்லாம் ரொம்ப பழைய உருட்டு இது.
இல்ல, அது ஒரு யதார்த்தம் தானே. இப்ப தெருவில் வந்து நாய்கள் அதிகமா இருக்கிறதுனால தானே திருடர்கள் அதிகம் உள்ள வர்றது இல்லை, குலைக்கும், எழுப்பி விட்டுருது நம்மள.
இல்லை, ஒரு அதாவது அது வந்து எப்போ அப்படிங்கிற செய்தி இருக்குல்ல, இன்னைக்கா, 50 வருஷத்துக்கு முன்னாடியா, கிராமங்கள்லையா நகரங்கள்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதாவது ஒரு காலத்தில் இருந்தது நாய் வந்து ஒரு பாதுகாப்புக்கு இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது. எப்போ ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி கிராமப்புறங்கள்ல இருந்தது. அதே கிராமப்புறத்திலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், கிறுக்கு பிடிச்ச நாயை அடிச்சு கொல்லும்பாங்க.
இதை கடிச்சாலே அடிச்சிருவாங்க. அதை
அதான் அதுக்கு தான் பேர் கிறுக்கு பிடிச்ச நாயின்னு சொல்லிடுறது.
ஊரே சேர்ந்து அடிச்சு கொள்ளுவாங்க.
கிறுக்கு நாய் மாதிரி கடிக்காத அப்படிம்பாங்க. குழந்தைங்களே விளையாட்டுக்கு விளையாடும் போது கடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னா நாய் மாதிரி கடிக்கிற அப்படின்னு சொல்லி அதை அடிப்பாங்க. அந்த வாய் மேலேயே சுண்டி விடுவாங்க சின்ன குழந்தைய கூட. அந்த நாயை பூரா என்ன பண்ணுவீங்க? கொண்டு போய் காட்டில் விட்டுடலாமா? 2 நாள்ல அது செத்துரும். இது எல்லாத்துக்கும் பின்னாடி இன்னொரு பெரிய வணிக சதி ஒன்று இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ராபிஸ் வேக்சின் இருக்குது பார்த்தீங்களா, அது கம்பெனிக்கு கம்பெனி வித்தியாசப்படும் விலை. குறைஞ்சபட்சமே 3000 ரூபாயில ஆரம்பிச்சு 5000 ரூபாய் வரை இருக்குது அந்த வேக்சினோட ரேட்டு.
ரேட் அதிகம் தான், முன்னாடியே அது அதிகம் தான்.
12 டோஸ் போடணும் நீங்க. 12 டோஸ் போடணும். 12 டோஸ்னா என்னாச்சு? 60,000 ரூபாய். எங்கேயோ தெருல ஒரு நாய் சும்மா சுத்திட்டு இருந்த நாய் என்னை கவ்வுச்சுன்னு அந்த 60,000 ரூபாயை செலவு பண்ணதுக்கு அப்புறமும் நான் பொழைப்பனா பொழைக்க மாட்டேனான்னு எனக்கு தெரியாது. எனக்கு மட்டும் இல்லை, டாக்டருக்கே தெரியாது. அப்படி ஒரு சூழல்ல இந்த நாயை வச்சிருக்கணுமா? இன்னைக்கு அந்த நாயோட தேவையே கிடையாது. முதல்ல தேவையே இல்லைன்னா அப்ப கொண்டு வர வேண்டியதுன்னா ஏன் கோழியை கொல்றோம், ஆட்டை கொல்றோம், மாட்டை கொல்றோம், கறி வச்சு சாப்பிட்றோம். அப்ப அந்த எல்லாம் பாவம் இல்லையா? அதே மாதிரிதான் நாயும் ஒரு தேவைக்காக தான் வச்சிருக்கிறோம். மனுஷன்றவன் வந்து பாத்தீங்கன்னா ஃபுட் செயின்ல டாப்ல இருக்கிறவங்க. மனுஷன் ஃபுட் செயின்ல டாப்ல இருக்கிறான், சரியா? அவனுக்கு கீழே தான் மற்ற மிருகங்கள். அதாவது நல்லா யோசிச்சு நல்லா இருக்க நீங்க பாத்தீங்கன்னா நமக்கு இருக்கிற அளவுக்கு இந்த வெட்டுப்பல் இருக்குல்ல, இது வந்து நாய் போன்ற மிருகங்களுக்கு பெருசா இருக்காது. அதாவது புலால் சாப்பிடக்கூடிய மிருகங்களுக்கு பூரா அது சிங்கம் புலி எல்லாமே எதை வேணாலும் நீங்க எடுத்துக்கங்க. ஆனா இந்த ஆடு மாடுன்னு இந்த தலைகளை சாப்பிட்ற மிருகங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு இந்த கோரை பற்கள் இருக்காது. இந்த கடவா பல் தான் பெருசா இருக்கும். இந்த கறி சாப்பிட்ற மிருகங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடவா பல்லும் இந்த பல்லும் சின்னதாக தான் இருக்கும். ஏன்னா அதோட பயன்பாடு கம்மி. அதுக்கு கோரப்பல் தான் வேணும். ஏன்னா கறியை கிழிச்சு சாப்பிடணும். இந்த தாவரங்களை சாப்பிடக்கூடிய மிருகங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அரைக்கிற பல்லு வெட்டுற பல்லு ஸ்ட்ராங்காக இருக்கும்.
குதிரையை பல்ல என்ன தானம் கொடுத்த மாட்டை பல்ல பிடிச்சி பார்த்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பல்லு தான் அதோட ஸ்ட்ரென்த் வந்து வயசா காட்டுறதுக்கு. அப்போ நமக்கு மட்டும் எதுக்கு இந்த அரைக்கிற பற்களும் ஸ்ட்ராங்கா இருக்கு, இந்த பல்லும் ஸ்ட்ராங்கா இருக்கு, அதோட சேர்த்து கோரப்பல்லும் இருக்கு. சிக்கன் லெக் பீஸை கடிக்கும் போது இங்கே தான் வச்சு கடிக்கிறோம், அந்த கோரப்பல்ல இதுல வச்சா கடிக்கிறோம், இல்லை கடவா பல்ல வச்சு கடிக்கிறோமா? ஏன்னா நாம புலாலும் சாப்பிடுவோம், தாவரங்களும் சாப்பிடுவோம், எல்லாம் சாப்பிடும்போது எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கு நமக்கு பற்கள் மாறிடுச்சு. அப்போ என்னன்னா நம்ம ஃபுட் செயின்ல டாப்ல இருக்கிறோம்னா மற்ற மிருகங்களை நாம் பயன்படுத்தத்தான் செய்வோம். கோயிலில் கொண்டாந்து யானையை வச்சு பிச்சை எடுக்கிறியா, அப்போ உங்க மனித நேயம் எங்க போச்சு? அது காட்டுல சுதந்திரமா சுத்த வேண்டிய யானை தானே. நாய்கிட்ட காட்டக்கூடிய உன்னுடைய பேரன்பை கோயில்ல பிச்சை எடுக்க விட்ட யானைகிட்ட காட்ட வேண்டியது தானே. அது ஏன் காட்ட முடியல உங்களால?
இல்ல, யானை யாரும் சித்திரவதை பண்றது இல்ல, அடிச்சு கொல்றது இல்ல.
யார் சொன்னது? யானை தன் போக்கில் சுத்த வேண்டிய ஒரு மிருகம், அதை நீ சங்கிலி போட்டு கட்டி வைக்கிறதே தப்பு இல்ல, அதுவே சித்திரவதை தானே. அதுவா விருப்பப்பட்டு வந்து கோயில் வாசல்ல நான் நிக்க போறேன், எனக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும், சிவபெருமான் பேரால நான் வர்ற பக்தர்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் கொடுக்க போறேன்னு யானை வந்து சொல்லிச்சா உங்கள்கிட்ட? சும்மா இருந்த யானையை பிடிச்சி நீ தான் கட்டி போட்டு அதை கொடுமைப்படுத்திட்டு இருக்கிற, அதுக்கு உண்டை கட்டி சோறெல்லாம் போடுற. யானை சோறெல்லாம் திங்குமா?
சாப்பிடுது.
ஆமா, நீ கொடுத்து பழக்கம்னா சாப்பிடும். இதை விட ஒரு கொடுமை எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வீட்டுல, அந்த நாய் பேர் எனக்கு தெரியல, நான் அவங்க வீட்டுக்கு போகவே மாட்டேன். அப்படி போக வேண்டிய ரொம்ப அவசியம் இருந்தாலும் வெளியவே நின்னுப்பேன். அங்கேருந்து உள்ள இருந்து வெளியே வந்தா கூப்பிடுவேன். ஏன் தெரியுங்களா? அங்க ஆள் உயரத்துக்கு ஒரு கேட் இருக்கும். நம்ம யாராவது போனோம்னா வந்து கேட்டு மேல ரெண்டு காலையும் தூக்கி போட்டுட்டு நிற்கும். என் உயரத்துக்கு இருக்கிற கேட்டு, அந்த கேட்டு மேல ரெண்டு காலையும் தூக்கி போட்டுட்டு இப்படி தலையை வெளியே நிற்கும். கட்டி வையாண்டா அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டாங்க. அதை அதுக்கு என்ன போட்டு வளர்த்துருக்காங்க தெரியுமா? வெறும் தயிர் சாதம்.
அவ்வளவு பெரிய நாய்க்கு
அந்த நாய்க்கு 3 வேளையும் தயிர் சாதம் தான். இதெல்லாம் கொடுமையில வராதா? வீட்டுல வளர்க்குற நாய் தான், பிரீடு தான், அதுக்கு 3 வேளையும் தயிர் சாதம் போட்டு வளர்த்துருக்கிய, இது கொடுமையில வராதா? அப்போ அவர் ஒரு பார்ப்பனர், அதனால
அவரு சாப்பிட்றத அதை கொடுத்துருக்காரு. நான்வெஜ் சாப்பிட மாட்டார்.
அப்ப அதுவும் ஒரு வகையான கொடுமை தானே. அந்த நாய் வந்து மாமிசம் சாப்பிடக்கூடிய மிருகம் அது. உன்னால டெய்லி நாய்க்கு மாமிசம் வாங்கி போட முடியாது. அப்போ அதுவும் ஒரு வகையான கொடுமையா இல்லையா? இன்னொன்னு சொல்லுங்க, வளர்ப்பு நாய் இருக்கு பார்த்தீங்களா? அரசாங்க சட்டப்படி பெட் அனிமல்ல நாயை வளர்த்தனா, நாயை வாக்கிங் கூட்டு போனோம்னா இப்படித்தான் கூட்டு போகணும் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கு. அதுக்கு கையில அந்த லீஷ் இருக்கணும், கழுத்துல அந்த லீஷ் இருக்கணும், வாய்க்கு கார்டு போட்டுக்கணும். இது இல்ல, இது அது மாதிரி எவனாவது வாக்கிங் கூட்டு போறானா? நீ உன் சௌரியத்துக்கு நாய் வளர்க்குற, எனக்கு பயமா இருக்குல்ல. அப்போ நாய்க்கு உரிமை இல்லைன்னா எனக்கு உரிமை இல்லாத உரிமை நாய்க்கு எப்படியா கொடுக்க முடியும்?
சரி, இப்போ பணக்காரர்கள் அவங்க வீடுகளை வளர்க்குறாங்க, ஆனா ஏழை எளியவர்கள் தானே வந்து ரோட்ல வளர்க்குறாங்க. அப்ப பணக்காரர்கள் நாய் மேல உங்களுக்கு யாருக்கும் கோபம் வர முடியாது. ஏழைகள் வளர்க்கக்கூடிய தெருக்கள் வளர்க்கக்கூடிய நாய்கள் மேல
ஏங்க, பணக்காரங்க வளர்க்குற நாய் வந்து ஐரோப்பிய நாட்டுல தெருநாய் அது. அதான் இங்க அந்த ஊர் தெருநாயை கொண்டாந்து இங்க வந்து ஹைபிரிட்னு சொல்லிட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. தெருநாய்க்கு மொத்தத்துல இன்னொரு விஷயம் புரிஞ்சுங்க, அந்த வார்த்தையிலேயே எவ்வளவு பெரிய ஒரு சாதிய அரசியல் இருக்கு தெரியுமா? அந்த தெருநாய்க்கு அதாவது ஸ்ட்ரே டாக்ஸ் அப்படின்னு நீங்க டிக்ஷனரியில போய் பாருங்க, அதுக்கு பேர் என்ன தெரியுங்களா? பறையா டாக்னு பேரு. ஸ்ட்ரே டாக். ஸ்ட்ரே டாக்னா வளர்ப்போர் யாரும் இல்லாத நாயின்னு அர்த்தம். வளர்ப்பவர் இல்லாத நாயின்றதுக்கு தான் பேர் ஸ்ட்ரே டாக்னு பேர். அது அந்த ஹைபிரிட் டாக் நீங்க செயின் எல்லாம் ஊற்றி வெளியே துரத்தி விட்டீங்கன்னா அதுவும் ஸ்ட்ரே டாக் தான். தெருவுக்கு வந்துருச்சுன்னா அது தெருநாய் தான். சரியா? அப்போ அந்த பேர் வைக்கிறதுல இருந்து எவ்வளவு ஒரு நுட்பமான அரசியல் வச்சிருக்காங்க பாருங்க. பறையா டாக். பறையா டாக்னா ரொம்ப ஆங்கிலேயர் புரிந்து கொண்டது எப்படின்னா, பறையான்ற வேர்டை சமூகத்திலிருந்து விலக்கப்பட்டவர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கிறான். He is a political pariah அப்படின்னே சொல்லுவான். அரசியல்ல யாரும் சீண்டப்படாத மாதிரி ஒரு நபர் ஆயிட்டார்னா
ஏற்கனவே இப்போ இது பாகிஸ்தானை பத்தி அந்த மாதிரி சொல்லி பெரிய பிரச்சனை ஆச்சு.
ஆச்சா. ஸோ இந்த நாய்க்கு பேர் வைக்கிறதுல இருந்து சோறு வைக்கிறது வரை எல்லாமே இவங்க சௌரியத்துக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீ சோறு வைக்கிறிய, அந்த சோறு வைக்கிறவன் அந்த நாயை கூட்டு போய் உன் வீட்டுல வச்சுக்க வேண்டியது தானே? நாயை புள்ள மாதிரி நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்ற, புள்ளைய தெருல வச்சுதான் சோறு போடுவியா? இப்போ ஒன்றும் இல்லைங்க, உங்க ஆஃபீஸ்க்கே நான் வர்றேனே, என்னைக்காவது நான் ஆட்டோ வர்றதுக்கு முன்னாடி காம்பவுண்ட் விட்டு வெளியே போயிருக்கேனா? ஏன்னு உங்களுக்கே தெரியும். சுத்தி ஒரு 4 நாய் நிக்குது, ரோட்ல போய் நிக்க முடியாது என்னால. ஆட்டோ வாசலுக்கு அவர் கொஞ்சம் தள்ளி நின்னா கூட ஃபோன் பண்ணி சொல்லுவார், கொஞ்சம் வாசல் கிட்ட வந்துருங்க, இங்க நாய் நிறைய நிக்குது அப்படின்னு. அப்ப என்னை போல அந்த நாய்க்கு பயந்தவங்களாம் என்ன பண்ணுவாங்க? ஒன்றும் இல்லைங்க, ஒரு உதாரணம் சொல்றேன். என் பையனோட உதாரணம். பேட்மிண்டன் கிளாஸ் சேர்த்து விட்டேன். காலையில 4:30 மணிக்கு கிளம்பி போவான். 2 நாள் கழிச்சு போக மாட்டேன்ட்டான். ஏன்டான்னா அவர் ஈவினிங் டைம் இல்லைன்றாரு, காலையில எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு. என்னடா பயமா இருக்குன்னா, காலையில 4:30 4:45 ரோட்ல ஆளே இருக்காது, நாய் மட்டும் தான் இருக்கும். நாயெல்லாம் துரத்துதுப்பா அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னு கேட்டீங்கன்னா, 200 ரூபாய் கொடுத்து டாக் விசில்னு ஒன்று வாங்கி கொடுத்தேன். அமேசான்ல இருக்கு. 200 ரூபாய். அந்த விசிலை வாங்கி எடுத்து ஊதுனீங்கன்னா சத்தம் வராது, உஸ்ஸுன்னு காற்று மட்டும் தான் வரும். ஆனா ஒரு நாய் பக்கத்துல வச்சு அதை ஊதுனீங்கன்னு வச்சுக்கோங்க, தெரிச்சு ஓடும். அது தெரிச்சு ஓடும். ஏன்னா அது அல்ட்ராசானிக் சவுண்ட். அது அந்த அல்ட்ராசானிக் சவுண்ட் வந்து நாயால தாங்க முடியாது. காது இறையிற மாதிரி இருக்கும். நமக்கு அது சத்தமே கேட்காது, அதுக்கு காது இறையிற மாதிரி இருக்கும், ஓடிடும். அதை வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் போனான். இப்போ அப்போ வந்து அவன் கொஞ்சம் இவ்வளவுதான் இருப்பான்னு வைங்களேன். இப்போ நல்லா வளர்ந்துட்டான், இப்போ அவனுக்கு அதெல்லாம் பயம் இல்லை. ஆனா எனக்கு இப்பவும் பயம் உண்டு. ஒரு நம்ம எத்தனை போட்டோஸ் வீடியோஸ் பார்க்குறோம் இந்த சின்ன குழந்தைங்கள்ட்ட இருந்து.
இல்ல அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அது பாவம் பசியில இருக்குது, அதனாலதான் அந்த மாதிரி நடக்குது அப்படி. இல்ல அதுக்கு சோறு போட்டுட்டா யாரையும் கடிக்காதுன்னு அவங்க சொல்ல வராங்க.
அது எப்படி கடிக்காது? அது எப்படி கடிக்காது? கடிக்கிறதுன்றது நாயோட குணங்க. கடிக்கிறதுன்றது நாயோட குணம்.
வேட்டைக்கு தானே நாயை பயன்படுத்துறீங்க. அந்த நாய் என்ன பண்ணுது? நீங்க ஏவி ஒரு ஆளை போய் கடிக்குது. ஒரு மிருகத்தை காமிச்சு சு அப்படின்னு உடனே பாஞ்சு போய் கடிக்குது. அது கடிக்கிறது தான் அதோட குணமே. கடிக்காம இருக்கிறது நாயோட குணம் கிடையாது. கடிக்கிறது தான் நாயோட குணம். அப்ப அதை நகரத்துக்குள்ள யாரும் அதை பராமரிக்க ஆளே இல்லாம நீங்க விட்டு வச்சிருந்தீங்கன்னா பொதுமக்களுக்கு தானே இடைஞ்சல.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப ரேபிஸ் இருக்குதா அதை கண்டுபிடிச்சு இன்ஜெக்ஷன் போடுங்க, அப்புறம் கருத்தடை செய்யுங்க, அதுக்கு மேல நீங்க வந்து அதை கொல்லணும் அழிக்கணும்னு போறதுங்கிறது ஒரு அதீதமான ஒரு பாவ செயல்.
கொல்லணுன்றது நான் தாங்க சொல்றேன், அரசாங்கம் கூட சொல்லல. அரசாங்கம் சொல்றது அதுதான் வந்து நாய் வந்து 6 மாசத்துக்கு ஒரு தடவை குட்டி போட்டுக்கிட்டு இருக்கும். அது ஒரு தடவை போட்டாலே 4 குட்டி 5 குட்டி போடும். அப்ப அது நாயோட பாப்புலேஷன் வந்து எக்ஸ்போனன்ஷியலா தான் பெருகுங்க. ஒரு தலைமுறை ஒரு நாய் அது 4 குட்டி போடுது, அதுல 2 பொட்டை நாயின்னு வச்சுக்கோங்க, அது ரெண்டும் சேர்த்து 4 பொட்டை நாய் குட்டி போடும். அப்போ 1 2 ஆகி 2 4 ஆகி 4 8 ஆகி 8 16 ஆகி கணக்கு போட்டு பாருங்க. 6 6 மாசத்துக்கு ஒரு தடவை 2 மடங்கா பெருகிக்கிட்டே போகுது அது. அப்ப இதை யார் தான் கட்டுப்படுத்துறது? இவங்கெல்லாம் பேசுறாங்கல்ல, ரொம்ப கேட்டோம்னா அது அரசாங்கம் தான் பண்ணணும். அப்ப அரசாங்கம் ஏதாவது பண்ணலாம்னா அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தெருவிலே விட்டுருங்க, நீங்க காப்பகம்னு கொண்டு போனீங்கன்னா நீங்க அங்க என்ன பண்றீங்கன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்?
அதோட தேவை முடிஞ்சு போச்சு. டைனோசர்லாம் இன்னுமா வச்சுட்டு இருக்கோம், அதோட காலம் முடிஞ்சு போச்சு. எத்தனையோ மிருகங்கள் எத்தனையோ ஸ்பீசிஸ் வந்து இல்லாம அழிஞ்சு போயிருக்கு. நாயோட தேவைன்றது முடிஞ்சு போச்சு. நாயோட தேவை முடிஞ்சு போச்சுன்னா அதை தூக்கி போட்டுற வேண்டியதுதான். அவ்வளவுதான் என்கிட்ட கேட்டா சொல்லுவேன். ஒரு காலத்தில் தேவையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இன்னொரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஹாபி ரெக்ரியேஷன் மாதிரி மாறிடும்.
இல்ல, இப்போ கொஞ்சம் பேர்த்துக்கு பயம் இருக்குது அப்படிங்கிறதுனால பலரோட உணர்வுகளை காயப்படுத்துறோமா?
இல்ல இல்ல, என்ன புடலங்க உணர்வு? அப்படி உணர்வு இருக்குன்னா அந்த நாயெல்லாம் நீ கூட்டு போய் வளர்த்துக்கையா வீட்டுல வச்சு, எதுக்கு தெருல விடுற? அவ்வளோ நல்லவனா இருந்தா வீட்டுல கொண்டு போய் வளர்த்துக்கோ. வளர்த்துட்டு சொல்லு, நான் என் வீட்டுக்குள்ள நாயை வளர்க்குறேன் உனக்கு என்னடான்னு கேளு. அப்ப நான் வழிக்கே நான் வரல. எனக்கு தெருல நாய் இருக்கக்கூடாதுங்க. தெருவில் நாய் இருந்தா எனக்கு பயமா இருக்கு, என் குழந்தைங்களுக்கு பயமா இருக்கு. அதில் சொல்றாங்க சிம்பிளா, கொசு கடிச்சா அடிக்கிறீங்கல்ல அப்படின்னு அந்த விவாதத்துல கேட்கறாங்க. அப்ப கொசுவுக்கு ஒரு நியாயம், நாய்க்கு ஒரு நியாயமா? கொசு கடிச்சா அடிப்பீங்க, நாய் கடிச்சா அடிக்க மாட்டீங்களா?
இல்ல, நாய் நம்மளோட நல்லா பழகிருச்சு இல்லையா? இப்ப சிலர்லாம் சொல்றாங்க என்னன்னா, எனக்கு வந்து காதல் கிடையாது, உறவுகள் கிடையாது, அப்பா அம்மா கிடையாது, தனியா இருக்கிறேன்.
ஆமா, ஆதரவா இருக்குன்னா கூட்டு போய் வீட்டுல வச்சுக்கோன்னு சொல்றேன். உன்னை நீ ஆதரவா வச்சுக்க கூடாதுன்னு நான் சொல்லியா, வீட்டுல வச்சுக்கோ, அதையா ரோட்ல விடுற? நீ காலையில டீ குடிக்க போகும்போது 2 பிஸ்கட் வாங்கி போடுவ, சாயங்காலம் டீ குடிக்க போகும்போது 2 பிஸ்கட் வாங்கி போடுவ. அந்த 4 பிஸ்கட்ல அந்த நாய் வளர்ந்துருமா?
இல்ல, அது இல்லாம உங்க சாப்பாடுலாம் கொண்டு வந்து வைக்கிறாங்களே. இப்ப நம்ம பக்கத்திலேயே கூட நம்ம சொன்னீங்க இல்லையா, அதுகளுக்கெல்லாம் அதுக்குன்னே ஒரு 4 பேர் வராங்க, வந்துட்டு பூனைக்கு நாய்க்கு எல்லாமே கறி கிரி எல்லாமே வந்து போடுறாங்களே.
அதான் உங்க ஜீவ காருண்யத்தை வெயில்ல மழையிலையும் கிடந்து கஷ்டப்படுது. சோறு போடுறதோட விட்டீங்களே, மழையில அந்த நாய் எங்க போய் ஒதுங்கும்? அடிக்கிற பட்ட வெயில் அது எங்க போய் படுத்துக்கும்? வீட்டுல கொண்டு போய் வச்சுக்கோன்னு சொல்றேன். குழந்தை மாதிரி தானே பாக்குற, குழந்தைய ஏன் ரோட்ல அலைய விடுற? வீட்டுல கொண்டு போய் வச்சுக்கோ, வீட்டுல வச்சு வளர்த்துக்கோன்னு சொல்றேன். இந்த பீட்டா போன்ற அமைப்புகள் இருக்குல்ல, இந்த அமைப்புக்கு யார் ஃபண்டிங் பண்றாங்க தெரியுமா? வேன்கார்டு சொசைட்டின்னு ஒன்று இருக்கு. நான் சொல்றதை நீங்க வந்து போய் செக் பண்ணி வைக்கலாம், பீட்டாவோட வெப்சைட்லேயே பார்த்துக்கலாம். இந்த வேன்கார்டு சொசைட்டின்றவங்க எல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா பெரிய அளவில் டொனேஷன் கொடுக்குறவங்க. அந்த பெரிய அளவில் டொனேஷன் கொடுக்குற ஆளுங்க தனியாக வேன்கார்டு சொசைட்டின்னு பீட்டாக்குள்ளேயே வச்சிருக்கிறாங்க. அதுல இருக்கிற ஆளுங்கெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா பெரிய பெரிய ஃபார்மா கம்பெனியோட CEO. இப்போ கனெக்ட் பண்ணி பாருங்க, ஒரு வேக்சின் 5000 ரூபாய், 12 டோஸ் போடணும், ஒரு நாய் கடிச்சா 60,000 ரூபாய் செலவு. பீட்டா தான் இந்த தெருநாயை இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லுது. பீட்டாக்கு யார் சப்போர்ட் பண்றாங்கன்னா வேன்கார்டு சொசைட்டி. வேன்கார்டு சொசைட்டில யார் இருக்கிறா? பெரிய பெரிய pharma company owner. Pharma company தான் இந்த வேக்சினை தயாரிக்குது. அப்ப பீட்டாக்கு காசை கொடுத்து சொல்லிக்கிட்டே இருந்தா, தெருநாயை காப்பாத்திக்கிட்டே இருந்தா, தெருநாய் எங்களெல்லாம் கடிச்சு வைக்கும், நாங்கள் 60,000 ரூபாய் செலவு பண்ணுவோம். இது பார்க்கறதுக்கு இதை கேட்ட உடனே உங்களுக்கு இந்த இலுமினாட்டி கதை மாதிரி தோணும். இதெல்லாம் நான் எதுவுமே கற்பனையெல்லாம் சொல்லலை. PETA.org website அங்கே தான் இருக்கு. அதில் வேன்கார்டு சொசைட்டி என்னன்னு பாருங்க, வேன்கார்டு சொசைட்டியில் யார் இருக்காங்கன்னு போய் பாருங்க, எல்லாம் வெட்ட வெளிச்சமா தெரியும். இது ஒரு பெரிய சாதி, இந்த தெருநாய்களை தெருவிலேயே வைத்திருப்பது. தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட 7 கோடியோ 15 கோடியோ நாய் இருக்குன்றாங்க. மனசு மக்கள் தொகையை விட ஜாஸ்தியா இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, இப்போ இந்த தெருக்குள்ள வந்தோன்னா 4 நாய் வெளியே நிற்குது. அந்த ஆட்டோல விட்டு இறங்குறதுக்குள்ள அப்படி பார்த்து அது அந்த அங்கே படுத்திருக்கா, இது இங்கே படுத்து, இப்படிக்கா போய் அப்படிக்கா உள்ள போயிடலாம் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய திட்டமிடல் பிளான் பண்ணி தான் உள்ள வர வேண்டியிருக்கு, பெரிய ஒற்றர் மாதிரி. இப்போ இவ்வளவு வளர்ந்த ஒரு நபராலேயே இவ்வளவு அந்த பயத்தை விட முடியலன்னா குழந்தைங்க என்னங்க பண்ணும்? அதுல இன்னும் என்னன்னா, ஓடுற ஆளுங்களை பார்த்தா நாய்க்கு குஷி ஆயிடும்.
இல்ல, அது என்ன சொல்றாங்கன்னா, அதை கத்துக் கொடுங்க குழந்தைகளுக்கு, நாயை வந்து எப்படி கையாளணும்.
எங்க அசிங்க அசிங்கமா ஏதாவது திட்டி விட்டுருவேன். கேமரா முன்னாடி உட்காந்துருக்கேன்னு தான் பாக்குறேன், இல்லைன்னா அசிங்க அசிங்கமா திட்டி விட்டுருவேன். என் குழந்தைக்கு இல்லாத உரிமை இந்த தெருவில் இருக்கிற நாய்க்கு எங்க இருந்து வந்தது? என் குழந்தை தெருல நடமாடக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு நீ யாரு? ஏன்னா தெருநாய் அங்க இருக்குன்றக்கா நான் 9 மணிக்கு முன்னாடியே ஓடி வந்து வீட்டுக்குள்ள படுத்துக்கணுமா? தெருவில் ஒரு ஏதோ ஒரு 4 நாய் கிடக்குதுன்றதுக்காக நான் என் வேலையெல்லாம் விட்டுட்டு ஐயோ அங்க 4 நாய் இருக்குமேனு அவசர அவசரமா நான் 8 மணிக்கே வீட்டுக்கு போய் படுத்துக்கணுமா? நான் தெளிவா ஒரு கேள்வி கேட்கிறேன், நீ நாய் லவ்வர்ஸா இருந்தா நீ நாயை கொண்டு போய் வீட்டுல வச்சுக்கோ.
இல்ல, இப்ப இன்னைக்கு நேற்று 2 நாளா வந்து திருப்பூர்லயும் திருச்சிலையும் வந்து நாய்க்கு விஷம் வச்சு கொள்ற அளவுக்கு நெகட்டிவான மனநிலை வந்து
அதுதான் நடக்கும், அதுதான் நடக்கும்னு சொல்றேன். நான் அதுதான் நம்ம ஆரம்பத்திலே சொன்னேன், கிராமப்புறங்கள்ல ஒரு நாய் ஒரு தடவை கடிச்சிருச்சுன்னா அடிச்சு கொன்றுவாங்க.
இல்ல, இப்ப கடிச்ச நாயே கொல்றது சரி, இது மொத்தமா அந்த மாதிரி சாப்பாடுல விஷம் வச்சு 8 பேரை 8 நாய் 6 நாய் 10 நாயின்னு கொல்றதுங்கிற அளவுக்கு மக்களுடைய மனநிலை போகுது இல்லையா?
இன்னொன்னு உங்களுக்கு தெரியுமா? காட்டுல ஒரு புலிய யாராவது ஒரு மனுஷனை கடிச்சிருச்சுன்னு வச்சுங்களேன், மேன் ஈட்டிங் டைகர்ன்றுவாங்க அதுக்கு பேர். அந்த புலியை கொன்னுடுவாங்க. நம்ம இப்பவும் ப்ரிசர்வ் டைகர்ஸ்ன்னு சொல்லி காட்டுக்குள்ள பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் மனித ரத்த சுவை தெரிஞ்சிருச்சு ஒரு புலிக்கு, அதுக்கு அடுத்தால அந்த சுவையை தான் தேடி போகும். ஒரு நாய் கடிச்சு பழகிருச்சு அப்படின்னு சொன்னா அது கடிக்கத்தான் செய்யும், கடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அது இந்த கடிக்கிறதுன்றது வந்து ரொம்ப ஒரு ப்ரிமிட்டிவான ஒரு இன்ஸ்டிங்க்ட்டுங்க.
ஏன்னா அந்த காலத்துல வந்து மனுஷன் வந்து மிருகமாக இருந்த காலத்தில் கடிக்கிறது தான் அவனோட இன்ஸ்டிங்க்ட். அதனாலதான் இப்பவும் குழந்தைங்களை சின்ன குழந்தை கூட கடிச்சிருச்சுன்னா வாயில சுண்டி விடுவாங்க. கடிக்கிறதே ஒரு பழக்கமாயிடும் பழக்கமாயிடும் அப்படிம்பாங்க. சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, குழந்தைய கடிக்க விடாதீங்க, விளையாட்டு கூட கடிக்கக்கூடாது, அது கடிக்கிறது ஒரு பழக்கமா மாறும். மனுஷ ரத்தத்தின் சுவையை தெரிஞ்சிருச்சுன்னா அந்த நாய் சும்மா இருக்காது. அது ரேபிஸே இல்லைன்னா கூட பரவாயில்ல, வரம் போறவனெல்லாம் கடிக்க ஆரம்பிக்கும். அந்த டேஸ்ட், அந்த பிளட்டோட டேஸ்ட். ஏன்னா அது வந்து கார்னிவோர், அது மாமிசம் உண்ணக்கூடிய ஒரு மிருகம். மாமிசம் உண்ணும் மிருகத்துக்கு கொண்டாந்து நகரத்துக்குள்ள வச்சுட்டு அது யாரையும் கடிக்காது, அதுக்கு மாமிசம் சாப்பிடாது அப்படின்னு சொல்லி நம்ம கதை சொல்லிட்டு இருந்தா யாரை ஏமாத்துறோம்? யாரை ஏமாத்துறோம்? ஐயோ பாவங்க புலி அது பாட்டுக்கு உள்ள நடமாடிட்டு போட்டுன்னு உள்ள கொண்டாந்து ஊர்ல விடுவீங்களா? மிருகங்கள் எந்த மிருகமா இருந்தாலும் இன்னொரு மிருகத்தை கடிச்சு சாப்பிட்றதுன்றது அதோட இயற்கை இயல்புல உள்ளது.
அதை தான் சொல்றாங்க. இப்ப மனுஷனே மனுஷனை அடிச்சு கொண்டுட்டு இருக்கிறான், அதனால மனித இனத்தை அழிச்சிருவீங்களா?
ஆமா, அப்படி கொல்றவனை தூக்கி தூக்குல தானே போடுறோம். ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை கொன்னுட்டானா அவனை வச்சு ஊருக்குள்ள வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்கிறோமா? தூக்கி தூக்குல தானே போடுறோம். முன்னாடி தெருவுல ஒரு நாய் இருக்குங்க, சரியா? அந்த ஒரு நாய் இருக்கும்போது அது என்ன பண்ணும்னா வேற தெருவில் இருக்கிற நாயை இங்க வரக்கூடாது. இந்த நாய் எல்லாத்தையும் மொத்தமா கொண்டு போய் கருத்தடை பண்றேன்னு கொண்டு போய் விட்டுறாங்க. கருத்தடை முடிஞ்ச உடனே எந்த நாயை எந்த ஏரியால பிடிச்சாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. சாலிகிராமம், சரி இன்னைக்கு வண்டியில ஒரு 20 நாயை ஏற்று கொண்டாந்து சாலிகிராமத்தை விட்டுரு. அது கேட்க நேரத்தில் சுத்திட்டு இருக்கும், அசோக் நகரில் சுத்துனது. அதுக்கு இங்க வந்தால் திக்கு திசை தெரியாது. அதெல்லாம் சும்மா சினிமால கதை விடுறது, நீங்க நாயை எங்க கொண்டு போய் விட்டாலும் அது அப்படியே கரெக்டா வீட்டுக்கு வந்துடும் அப்படின்னு. அதெல்லாம் ஒரு இடம் வராது.
இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு சார்பாக எடுக்கப்பட்டிருக்குது. அதுலயும் குறிப்பாக நாயை எதிர்ப்பவர்கள், விமர்சிப்பவர்கள் அல்லது ஹேட்டர்ஸ் அப்படின்னு கூட வச்சுங்க, அவங்களுக்கு ஆதரவா அதை முடிச்சுட்டாங்க. 8 மணி நேரம் எடுத்த ப்ரோக்ராம் 45 நிமிஷம் தான் போட்டுக்கிறாங்க. அதுல அவங்க தரப்பு ஆட்களை தான் நிறைய பேச விட்டுக்கிறாங்க. இன்னும் அவங்கெல்லாம் இன்டலெக்சுவலாக கூப்பிட்டுக்கிறாங்க, நிறைய அறிவாளிகளா படிச்சவங்களா நிறைய டீட்டெயில்ஸோட வந்து பேசுறாங்க. இந்த பக்கம் உள்ளவங்க அப்படியான ஆட்கள் இல்லை. இவங்கெல்லாம் வந்து ஒரு நாய் மேல ஒரு பிரியத்தின் காரணமா பேச வந்தவங்க தான், இன்னசென்ஸ். இப்ப அவங்களே பேசுனதை கூட வந்து பேச விடாம பண்ணிட்டாங்க, அல்லது பேசுனதை கூட கட் பண்ணிட்டாங்க. இது பாரபட்சமா அந்த நிகழ்ச்சி ஒரு பொது கருத்தை வந்து நெகட்டிவா உருவாக்கிருச்சு அப்படியான விமர்சனங்கள் வருது.
இல்லை, அந்த விமர்சனம்லாம் அர்த்தமற்ற விமர்சனம். அதாவது நீயா நானா ப்ரோக்ராமே எப்படி பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த 8 மணி நேரம் ஷூட்னா அதெல்லாம் உண்டு. 8 மணி நேரம் ஷூட்டிங் தான் நடக்கும். இப்போ நீங்கள் இப்போ நம்ம உங்கள் சேனல்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் எடுக்கிறீங்க. அப்புறம் அந்த 20 நிமிஷம் வீடியோ ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு 1.5 நிமிஷம் ஒரு ப்ரோமோ மாதிரி ஒன்று போடுறீங்களே. நீயா நானா ப்ரோக்ராமே மொத்தமாக ஹைலைட்ஸ் மட்டும் தான் எடுத்து போடுவாங்க. 8 மணி நேரம் நிகழ்ச்சியை போட்டால் பார்க்க முடியாது.
நம்ம எல்லா நிகழ்ச்சியுமே அப்படிதான்.
அது மட்டும் இல்லாமல் எதுக்காகனா பெஸ்ட் மொமெண்ட்ஸ் எதுவோ அது இந்த தரப்பாக இருந்தாலும் சரி அந்த தரப்பாக இருந்தாலும் சரி, பெஸ்ட் மொமெண்ட்ஸ் எதுன்னு பார்த்து பிக் பண்ணி இந்த தரப்புல இருந்து எதிர் தரப்புக்கு பயங்கரமா ஒரு அட்டாக் கொடுத்தாங்க, அந்த எதிர் தரப்பு வாங்கி அதை விட அட்டகாசமா ஒரு கவுண்டர் அட்டாக் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த மாதிரி தருணங்களை மட்டும் தொகுத்து போடுறது தான் நீயா நானா நிகழ்ச்சி. அப்படி இருக்கும்போது எதிர்த்தரப்பு ஸ்ட்ராங்கா இருக்குது. அவங்க பேசின அளவுக்கு நாய் ஆதரவாளர்னு பேசின ஒருத்தர் கூட ஒரு பாயிண்ட் கூட சொல்லலை. சொல்லியிருந்தா அதை கண்டிப்பா போட்டிருப்பாங்க.
இல்ல, ஆனாலும் அவரே கூட ஒரு சார்பா அவங்க தரப்பு கருத்துக்களுக்கு ஏற்பதான் இவங்களை வந்து கவுண்டர் பண்ணிட்டு இருந்தாரு.
அப்படிலாம் கிடையாது. அவர் வந்து என்ன எப்பவுமே என்ன பண்ணுவாருன்னா, இந்த தரப்புல ஒரு கேள்வி வைக்கப்பட்டா இப்படி சொல்றாங்களே அதுக்கு என்ன சொல்றீங்கன்னு தான் கேட்பாரு. அவங்க பதிலுக்கு ஏதாவது ஒன்று சொன்னா இப்படி சொல்றாங்களே இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னு இந்த பக்கம் கேட்பாரு. அவர் எந்த தரப்புலையும் gopinath என்னைக்குமே பேசுனது கிடையாது. அவர் ஒரே ஒரு விஷயத்துல மட்டும்தான் ஒரு தரப்புல நின்று பேசுவார். எந்த தரப்புலன்னா கல்வின்றதை பத்தி பேசும்போது மட்டும் கல்வி தேவையில்லையா அப்படின்லாம் யாராவது பேசினாருன்னா அவரே களத்துல இறங்கிடுவார். இறங்கி இதை இந்த கதையெல்லாம் வந்து இங்க விட்டுட்டு இருந்தீங்கன்னா நான் மரியாதையா இருக்காதுன்ற நான் சொல்றேன்.
தமிழ்நாடோட கம்பேர் பண்ண
அவர் அந்த வார்த்தை சொல்ல மாட்டாரு. இந்த கதையெல்லாம் இங்க செல்லுபடி ஆகாது, கிளம்புங்க அப்படின்னு அந்த இடத்துல மட்டும் அவர் வந்து கல்வியை சப்போர்ட் பண்ற சப்போர்ட்டுக்கு சைடுக்கு போயிடுவாரு. மற்ற நேரம் பூரா ரெண்டு தரப்புக்கும் கரெக்டாக தான் அவர் பேசுவார். இவங்கள்ட்ட பேசுறதுக்கு ஒரு பாயிண்ட்டும் கிடையாது. நான் தான் சொல்ல, மனித நேயம் அதுக்கு உயிர் வாழ உரிமை இல்லையா அப்படின்னு கேட்கறல்ல, இருக்கு. எனக்கு கடி வாங்கணும்னு உரிமை இருக்கா? அவசியம் இருக்கா? 15 கோடி நாய் இருக்குன்றாங்க. ஒரு நாய்க்கு சோறு போடுறதுக்கு ஒரு நாளைக்கு 100 ரூபாய் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு 100 ரூபானா 1500 கோடி ரூபா ஒரு மாசத்துக்கு. எங்க போகுது கணக்கு பாருங்க. ஒரு மாசத்துக்கு 45,000 கோடி ரூபாய். நாம ஒரு ஆண்டுக்கு தமிழ்நாட்டில் கல்விக்கான செலவு 46,000 கோடி தான். உன் விளங்காத நாய் பாசுக்கு மாசம் 45,000 கோடி கவர்மெண்ட் செலவு பண்ணுமா? வேணா நீ வீட்டில் கொண்டு போய் வளர்த்துக்கோ. என்னை விட கடுமையான பாதிக்கப்பட்டவன் எவனாவது என்ன பண்ணுவான், நீங்க சொன்ன மாதிரி திருப்பூர் மாதிரி எங்கேயாவது அடிச்சு கொன்றுவாங்க. கிராமத்துல இருக்கிறவங்க நாய் வளர்த்தவங்களுக்கு தெரியாதா நாய் மேல எப்படி அன்பா இருக்கணும் பாசமா இருக்கணும்னு? அதுக்கு முந்தின நாள் வர வாடா போடான்னு தான் கொஞ்சிட்டு இருந்திருப்பாங்க. கடிச்சிருச்சுன்னா அடிச்சு கொன்றுவாங்க. வீட்டுல புள்ளதான் முக்கியம், நாய் முக்கியம் கிடையாது. அரசாங்கம் இதுக்கு தீவிர நடவடிக்கை எடுக்கலன்னா பொதுமக்கள்கிட்ட இருந்தே பதில் நடவடிக்கை தானா வந்துடும். நீங்க திருப்பூர்ல சொன்ன மேட்ரு இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லா ஊர்கள்ல இருந்தும் வரும். இந்த ஊர்ல ஒரு 2 நாய் அடிச்சு கொண்டுட்டாங்க, அந்த ஊர்ல ஒரு 10 நாய் அடிச்சு கொண்டுட்டாங்க அப்படின்னு அது நார்மலைஸ் ஆயிடும். அது நார்மலைஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அரசாங்கம் உள்ள இறங்கி வேலை செஞ்சாதான் சரியா இருக்கும்.
நிறைய கருத்துக்களை சொல்லுங்க, மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.